பிந்துசாரா. அத்தியாயம் 1. புள்ளிகளின் இளவரசன். மௌரிய அரண்மனையின் மேற்கு மாளிகையில் ஒரு குழந்தையின் அழுகுரல் எதிரொலித்தது. பாடலிபுத்திரத்தின் வானம் இளஞ்சிவப்பு நிறத்தில் ஒளிர்ந்தது. சந்திரகுப்த மௌரியனின் மனைவி துர்தரா தனது புதிய மகனை அணைத்துக் கொண்டாள். குழந்தையின் உடலில் காணப்பட்ட சிறு புள்ளிகளைக் கண்டு அவள் வியப்படைந்தாள். பிந்துசாரா என்று அவள் மெதுவாக முணுமுணுத்தாள். புள்ளிகளால் அலங்கரிக்கப்பட்டவன். சந்திரகுப்தன் தன் மகனை பார்த்து புன்னகைத்தான். ஆம், அவன் சிறப்பானவன். நமது பேரரசை ஆள்வதற்கு விதிக்கப்பட்டவன். நாட்கள் நகர்ந்தன. பிந்துசாரா வளர்ந்து வந்தான். அரண்மனை தோட்டங்களில் ஓடியாடி விளையாடினான். ஆனால் அவனது குறும்புத்தனமான விளையாட்டுகள் சாணக்கியரின் கண்களிலிருந்து தப்பவில்லை. ஒரு நாள் 7 வயது பிந்துசாரா மரத்தில் ஏறி விளையாடிக் கொண்டிருந்தான். சாணக்கியர் அவனை அழைத்தார். இளவரசே, உங்கள் விளையாட்டு நேரம் முடிந்தது. இப்போது கற்றல் நேரம். பிந்துசாரா முகம் சுளித்தான். ஆனால் நான் இன்னும் விளையாட விரும்புகிறேன். சாணக்கியர் புன்னகைத்தார். ஒரு நாள் நீங்கள் இந்த பேரரசை ஆள வேண்டும். அதற்கு நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. பிந்துசாரா பெருமூச்சு விட்டான். ஆனால் கீழே இறங்கி வந்தான். சாணக்கியருடன் நடந்து சென்றான். அன்று முதல் பிந்துசாராவின் வாழ்க்கை மாறியது. அவன் எழுத, வாசிக்க, வாதிட கற்றுக்கொண்டான். யுத்த தந்திரங்களையும் அரசியல் நுணுக்கங்களையும் அறிந்து கொண்டான். ஆனால் அவனது இளமை மனதில் எப்போதும் ஒரு கேள்வி எழுந்தது: நான் என் தந்தையைப் போல ஒரு சிறந்த அரசனாக முடியுமா? இரவு நேரங்களில் பிந்துசாரா வானத்தை வெறித்து பார்ப்பான். நட்சத்திரங்கள் அவனுக்கு ஊக்கமளித்தன. அவன் தனக்குள் சொல்லிக் கொண்டான், ஒரு நாள் நான் என் தந்தையின் பேரரசை விட பெரியதாக்குவேன். நான் வரலாற்றில் என் பெயரை பதிப்பேன். அவனது கண்களில் ஒரு தீர்மானம் மின்னியது. பிந்துசாரா, புள்ளிகளின் இளவரசன், தனது எதிர்காலத்தை நோக்கி நடந்தான். அவனுக்கு தெரியாது அந்த எதிர்காலம் அவனுக்காக என்ன வைத்திருக்கிறது என்று. அத்தியாயம் 2. வாரிசு நிழல்கள். மௌரிய அரண்மனையின் சுவர்கள் இரகசியங்களையும் சதிகளையும் மௌனமாக சாட்சியம் கொண்டன. பிந்துசாரா வளர்ந்து ஒரு இளைஞனாக மாறியிருந்தான். ஆனால் அவனைச் சுற்றியுள்ள அரசியல் சூழல் சிக்கலாகிக் கொண்டிருந்தது. ஒரு மாலை நேரத்தில் பிந்துசாரா தனது அரை சகோதரர்களுடன் அரண்மனை தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்தான். அவர்களில் மூத்தவனான சுசீமன் திடீரென்று நின்றான். நம் தந்தை யாரை அடுத்த அரசராக்குவார் என்று நினைக்கிறாய் என்று சுசீமன் கேட்டான். அவன் குரலில் ஒரு கூர்மை தெரிந்தது. பிந்துசாரா தயங்கினான். நம் தந்தை ஒரு ஞானி. அவர் சரியான முடிவெடுப்பார். சுசீமன் கேலியாக சிரித்தான். நீ எப்போதும் இப்படித்தான். எல்லாவற்றையும் நல்லதாகவே பார்க்கிறாய். ஆனால் அரசியலில் நல்லெண்ணம் மட்டும் போதாது. அந்த உரையாடல் பிந்துசாராவை அசௌகரியமாக உணர வைத்தது. அவன் தன் தந்தையின் அறைக்குச் சென்றான். சந்திரகுப்தன் ஒரு சுவடியை படித்துக் கொண்டிருந்தான். அப்பா என்று பிந்துசாரா மெதுவாக அழைத்தான். நான் உங்களிடம் ஒன்று கேட்க வேண்டும்.
சந்திரகுப்தன் தன் மகனை பார்த்து புன்னகைத்தான். சொல் மகனே, நீங்கள் யாரை அடுத்த அரசராக தேர்ந்தெடுப்பீர்கள்? சந்திரகுப்தன் பெருமூச்சு விட்டார். அது ஒரு கடினமான முடிவு பிந்துசாரா. ஒரு அரசன் தன் சொந்த விருப்பங்களை விட பேரரசின் நலனை முன்னிறுத்த வேண்டும். பிந்துசாரா தலையசைத்தான். நான் புரிந்து கொள்கிறேன் அப்பா. நான் உங்களைப் போல ஒரு சிறந்த அரசனாக இருக்க முயற்சிப்பேன். சந்திரகுப்தன் தன் மகனின் தோளை தட்டினார். நீ உன் சொந்த பாதையை உருவாக்குவாய். அதுவே உன்னை ஒரு சிறந்த அரசனாக்கும். அன்றிரவு பிந்துசாரா தூங்க முடியாமல் தவித்தான். அவனது மனதில் பல கேள்விகள் எழுந்தன. அவன் உண்மையிலேயே அரசாள தகுதியானவனா? அவனால் தன் சகோதரர்களின் சதிகளை எதிர்கொள்ள முடியுமா? திடீரென்று அவன் தன் ஆசிரியர் சாணக்கியரின் வார்த்தைகளை நினைவு கூர்ந்தான். ஒரு உண்மையான அரசன் தன் பயத்தை வென்று தன் மக்களுக்காக துணிச்சலாக செயல்பட வேண்டும். பிந்துசாரா ஆழ்ந்த மூச்சு எடுத்தான். அவன் தன்னை தயார் செய்து கொள்ள வேண்டும். எதிர்காலம் என்ன கொண்டு வந்தாலும் அவன் அதை எதிர்கொள்ள தயாராக இருப்பான். வெளியே இரவு. வானத்தில் நட்சத்திரங்கள் மின்னின. அவை பிந்துசாராவின் எதிர்காலத்தின் சாட்சிகளாக இருந்தன. ஒரு புதிய காலம் பிறக்க இருந்தது. மௌரிய பேரரசின் எதிர்காலம் இந்த இளம் இளவரசனின் கைகளில் இருந்தது. அத்தியாயம் 3. அரியணையின் சுமை. பாடலிபுத்திரத்தின் பெரும் அரண்மனை மண்டபத்தில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. இன்று 22 வயதான பிந்துசாரா மௌரிய பேரரசின் புதிய மன்னனாக முடிசூட்டப்பட இருந்தான். சந்திரகுப்த மௌரியன் தனது மகனுக்கு அரியணையை கொடுக்க முடிவெடுத்திருந்தார். அவர் சமண துறவரம் மேற்கொள்ள விரும்பினார். பிந்துசாரா தங்கச் சிம்மாசனத்தில் அமர்ந்தான். அவனது இதயம் வேகமாக துடித்தது. அவன் தந்தையின் முகத்தை பார்த்தான். சந்திரகுப்தனின் கண்களில் பெருமையும் சோகமும் கலந்திருந்தன. என் மகனே, சந்திரகுப்தன் சொன்னார், இன்று முதல் நீ மௌரிய பேரரசின் சக்கரவர்த்தி. உன் தோள்களில் ஒரு பெரும் பொறுப்பு உள்ளது. நீதியுடனும் ஞானத்துடனும் ஆட்சி செய். பிந்துசாரா தலை வணங்கினான். தந்தையே, உங்கள் வழிகாட்டுதலுக்கு நன்றி. நான் உங்கள் பாரம்பரியத்தை காப்பேன். முடிசூட்டு விழா முடிந்தது. பிந்துசாரா தனது புதிய அலுவலகத்திற்குச் சென்றான். அங்கே அவனை எதிர்பார்த்து காத்திருந்தது ஒரு மலை போன்ற வேலைகள். அரசே, ஒரு அமைச்சர் கூறினார், தக்ஷசீலாவில் ஒரு கலகம் வெடித்துள்ளது. நாம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பிந்துசாரா ஆழ்ந்த மூச்சு விட்டான். அவன் தன் தந்தையின் குரலை நினைவு கூர்ந்தான். ஒரு அரசன் எப்போதும் அமைதியாக இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படக்கூடாது. சரி, பிந்துசாரா கூறினான். தக்ஷசீலாவுக்கு ஒரு தூதுக்குழுவை அனுப்புங்கள். அவர்களின் குறைகளை கேளுங்கள். நாம் சமரசம் செய்ய முயற்சிப்போம். ஆனால் தேவைப்பட்டால் நம் படைகளை தயார் நிலையில் வைத்திருங்கள். அமைச்சர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். இந்த இளம் மன்னன் எதிர்பார்த்ததை விட புத்திசாலியாக இருந்தான். நாட்கள் நகர்ந்தன.
பிந்துசாரா இரவும் பகலும் கடினமாக உழைத்தான். அவன் தனது பிரச்சினைகளை சாணக்கியரிடம் பகிர்ந்து கொண்டான். ஆசிரியரே, ஒரு நாள் அவன் கேட்டான், இவ்வளவு பெரிய பேரரசை எப்படி நிர்வகிப்பது? சாணக்கியர் புன்னகைத்தார். ஒரு பேரரசு என்பது ஒரு பெரிய யானை போன்றது. அதை வழிநடத்த வேண்டும், கட்டுப்படுத்தக் கூடாது. உங்கள் மக்களின் குரலை கேளுங்கள், ஆனால் உங்கள் முடிவுகளில் உறுதியாக இருங்கள். பிந்துசாரா தலையசைத்தான். அவன் தனது பணியின் சிக்கல்களை புரிந்து கொண்டான். ஆனால் அவன் தன்னம்பிக்கையுடன் இருந்தான். அவன் தனது தந்தையின் பாரம்பரியத்தை மட்டுமல்ல, அதை மேலும் உயர்த்துவான். அன்றிரவு பிந்துசாரா அரண்மனை மாடியில் நின்று தனது பேரரசை பார்த்தான். நட்சத்திரங்கள் நிறைந்த வானத்தின் கீழ் அவன் ஒரு சபதம் எடுத்துக் கொண்டான். நான் இந்த பேரரசை மேலும் விரிவுபடுத்துவேன். தெற்கே தக்காணம் வரை நமது எல்லைகளை விரிவாக்குவேன். என் பெயர் வரலாற்றில் நிலைத்து நிற்கும். பிந்துசாராவின் கண்களில் ஒரு தீர்மானம் மின்னியது. அவனுக்கு தெரியும் பாதை கடினமானது என்று. ஆனால் அவன் தயாராக இருந்தான். மௌரிய பேரரசின் புதிய அத்தியாயம் தொடங்கியிருந்தது. அத்தியாயம் 4. கிரேக்க இணைப்பு. பாடலிபுத்திரத்தின் அரண்மனையில் ஒரு புதிய கிளர்ச்சி ஏற்பட்டது. கிரேக்க தூதுவர் டெய்மாக்கஸ் வருகை தந்திருந்தார். பிந்துசாரா அவரை வரவேற்க ஆவலுடன் காத்திருந்தான். மகாராஜா என்று அறிவித்தார் ஒரு பணியாள், கிரேக்க தூதுவர் வந்துவிட்டார். பிந்துசாரா தனது சிம்மாசனத்தில் நிமிர்ந்து அமர்ந்தார். அவரை உள்ளே அழைத்து வாருங்கள். டெய்மாக்கஸ் அரண்மனை மண்டபத்திற்குள் நுழைந்தார். அவரது வெள்ளை அங்கியும் சுருள் சுருளான தாடியும் மௌரிய அரசவையில் வித்தியாசமாக தெரிந்தன. வணக்கம் மகாராஜா பிந்துசாரா, டெய்மாக்கஸ் கிரேக்க மொழியில் வணங்கினார். செலுகஸ் நிகேடர் மன்னரின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிந்துசாரா புன்னகைத்தார். உங்களுக்கு வரவேற்பு டெய்மாக்கஸ். உங்கள் பயணம் இனிமையாக இருந்ததா? மொழிபெயர்ப்பாளர் உதவியுடன் உரையாடல் தொடர்ந்தது. பிந்துசாரா கிரேக்க கலாச்சாரத்தை பற்றி ஆர்வமாக கேள்விகள் கேட்டார். டெய்மாக்கஸ் கிரேக்க தத்துவம் மற்றும் அறிவியலை பற்றி விளக்கினார். உங்கள் அரிஸ்டாட்டில் என்ற தத்துவவாதியைப் பற்றி மேலும் சொல்லுங்கள் என்று பிந்துசாரா கேட்டார். டெய்மாக்கஸ் ஆர்வத்துடன் விளக்கினார். பிந்துசாரா ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினார். மேற்கத்திய சிந்தனைகள் அவரது மனதை தூண்டின. அன்றிரவு பிந்துசாரா தனது ஆலோசகர் சுபந்துவை அழைத்தார். நாம் இந்த கிரேக்கர்களிடமிருந்து நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் என்றார் பிந்துசாரா. அவர்களின் அறிவியல், கலை, தத்துவம் இவை நம் பேரரசுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சுபந்து தயக்கத்துடன் பேசினார். ஆனால் அரசே, நமது பாரம்பரியத்தை நாம் பாதுகாக்க வேண்டாமா? பிந்துசாரா சிரித்தார். நம் பாரம்பரியம் வலிமையானது சுபந்து. புதிய அறிவை பெறுவது அதை பலவீனப்படுத்தாது, மாறாக வலுப்படுத்தும். அடுத்த சில மாதங்களில் பாடலிபுத்திரத்தில் மாற்றங்கள் தெரிந்தன. கிரேக்க கலைஞர்கள் மற்றும் அறிஞர்கள் அழைக்கப்பட்டனர். புதிய கட்டிடங்கள் கிரேக்க பாணியில் கட்டப்பட்டன.
பிந்துசாரா கிரேக்க மொழியை கற்றுக்கொள்ளத் தொடங்கினார். ஆனால் இந்த மாற்றங்கள் எல்லோருக்கும் பிடித்திருக்கவில்லை. பழமைவாத குழுக்கள் எதிர்ப்பு தெரிவித்தன. நமது பண்டைய மரபுகளை நாம் மறந்துவிடுகிறோமா என்று கேள்வி எழுப்பினர் சிலர். பிந்துசாரா இந்த எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியிருந்தது. அவர் மக்களிடம் பேசினார். நாம் நமது வேர்களை மறக்கவில்லை. ஆனால் வளர வேண்டும் என்றால் நாம் புதிய கிளைகளை வளர்க்க வேண்டும். கிரேக்க அறிவு நம்மை மேலும் வலிமைப்படுத்தும். மெல்ல மெல்ல மக்கள் புரிந்து கொண்டனர். பிந்துசாராவின் பார்வை தெளிவாக இருந்தது. அவர் ஒரு புதிய யுகத்தை உருவாக்கிக் கொண்டிருந்தார், கிழக்கும் மேற்கும் இணையும் யுகம். அன்றிரவு பிந்துசாரா தனது அறையில் அமர்ந்து கிரேக்க சுவடி ஒன்றை படித்துக் கொண்டிருந்தார். அவரது கண்களில் ஒரு புதிய ஒளி தெரிந்தது. அவர் உணர்ந்தார், தனது பேரரசு வெறும் நிலப்பரப்பை மட்டும் விரிவுபடுத்தவில்லை, அறிவின் எல்லைகளையும் விரிவுபடுத்திக் கொண்டிருந்தது. அத்தியாயம் 5. தெற்கு நோக்கிய பார்வை. பாடலிபுத்திரத்தின் அரண்மனையில் இருந்த யுத்த அறையில் பிந்துசாரா தனது தளபதிகளுடன் ஆலோசனை நடத்தி கொண்டிருந்தார். அவர்கள் முன் ஒரு பெரிய வரைபடம் விரிக்கப்பட்டிருந்தது, தக்கான பிரதேசத்தின் வரைபடம். நமது பேரரசின் எல்லைகளை தெற்கே விரிவுபடுத்த வேண்டிய நேரம் இது என்றார் பிந்துசாரா வரைபடத்தில் விரலால் சுட்டிக்காட்டி. தக்காணம் வளம் நிறைந்த பகுதி. அதை நம் ஆட்சியின் கீழ் கொண்டு வர வேண்டும். தளபதி கரன் முன்வந்தார். மகாராஜா, தக்காணத்தில் பல சிறு அரசுகளும் பழங்குடி தலைவர்களும் உள்ளனர். அவர்களை வென்றெடுப்பது சவாலாக இருக்கும். பிந்துசாரா தலையசைத்தார். நான் அறிவேன் கரண். நாம் இதற்கு தந்திரமாக திட்டமிட வேண்டும். சில அரசுகளுடன் உடன்படிக்கை செய்து கொள்ளலாம், சிலவற்றை வென்றெடுக்க வேண்டியிருக்கும். அமைச்சர் ராகவன் குறுக்கிட்டார். ஆனால் அரசே, இப்படி விரிவாக்கம் செய்வது நமது வளங்களை அதிகம் பயன்படுத்தும். நமது வடக்கு எல்லைகளை பாதுகாப்பது கடினமாகிவிடுமோ? பிந்துசாரா சிந்தித்தார். உங்கள் கவலை புரிகிறது ராகவன். ஆனால் நாம் தக்காணத்தை கைப்பற்றினால் அதன் வளங்கள் நமக்கு கிடைக்கும். அது நம் பேரரசை மேலும் வலுப்படுத்தும். அடுத்த பல மாதங்கள் பிந்துசாரா தக்கான படையெடுப்புக்கான திட்டங்களை வகுத்தார். தூதர்கள் அனுப்பப்பட்டனர், உளவாளிகள் தகவல்கள் சேகரித்தனர், படைகள் தயார் செய்யப்பட்டன. ஒரு நாள் இரவு பிந்துசாரா தனியாக இருந்தபோது அவரது தந்தை சந்திரகுப்தரின் ஆவி தோன்றியது போல் உணர்ந்தார். மகனே, சந்திரகுப்தரின் குரல் கேட்டது, நீ செய்வது சரியா? பிந்துசாரா தயங்கினார். தந்தையே, நான் நமது பேரரசை பெருமைப்படுத்த விரும்புகிறேன். ஆனால் பெருமை என்பது அளவில் மட்டுமல்ல பிந்துசாரா, உன் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதிலும் உள்ளது. பிந்துசாரா ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினார். அவர் தனது திட்டங்களை மீண்டும் பரிசீலித்தார். தக்காணத்தை வென்றெடுப்பதோடு அங்குள்ள மக்களின் வாழ்க்கையையும் மேம்படுத்த வேண்டும் என்று உறுதி பூண்டார். அடுத்த நாள் காலை பிந்துசாரா தனது அமைச்சர்களை அழைத்தார். நாம் தக்காணத்தை வென்றெடுப்போம் என்றார் அவர். ஆனால் அதோடு நில்லாமல் அங்குள்ள மக்களுக்கு கல்வி, மருத்துவம், நீர்ப்பாசனம் போன்றவற்றை மேம்படுத்துவோம்.
நமது ஆட்சி அவர்களுக்கு நன்மை பயக்க வேண்டும். அமைச்சர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். பிந்துசாராவின் பார்வை அவர்களை வியக்க வைத்தது. அன்று மாலை பிந்துசாரா தனது படைகளுக்கு உரையாற்றினார். நாம் வெறும் வெற்றிக்காக மட்டும் போர் செய்யவில்லை. நாம் ஒரு புதிய யுகத்தை உருவாக்கப் போகிறோம். அனைவருக்கும் வளமும் முன்னேற்றமும் கிடைக்கும் யுகம். வீரர்கள் ஆரவாரித்தனர். பிந்துசாராவின் கண்களில் ஒரு புதிய தீர்மானம் தெரிந்தது. தக்காணத்தை நோக்கிய பயணம் தொடங்கியது. வெற்றியும் மாற்றமும் நிறைந்த ஒரு புதிய அத்தியாயம். அத்தியாயம் 6. தக்காண படையெடுப்பு. காலை சூரியன் தக்காணத்தின் சிவப்பு மண்ணில் உதித்தது. பிந்துசாராவின் படைகள் தெற்கு நோக்கி அணிவகுத்து நின்றன. யானைகள், குதிரைகள், காலாட்படை வீரர்கள் அனைவரும் தயார் நிலையில் இருந்தனர். பிந்துசாரா தனது வெள்ளை குதிரையில் அமர்ந்து முன்னேறினார். முன்னேறுங்கள், அவரது கட்டளை எதிரொலித்தது. படைகள் நகரத் தொடங்கின. முதலில் அவர்கள் எதிர்கொண்டது சிறு அரசுகளை. சில அரசர்கள் சமரசம் செய்து கொண்டனர், மற்றவர்கள் போரிட்டனர். ஒரு சிறிய அரசின் மன்னன் பிந்துசாராவை சந்தித்தான். ஏன் எங்களை ஆக்கிரமிக்க வந்துள்ளீர்கள் என்று கேட்டான் அவன். பிந்துசாரா புன்னகைத்தார். நான் ஆக்கிரமிக்க வரவில்லை, ஒன்றிணைக்க வந்துள்ளேன். நமது ஒற்றுமையில் வலிமை உள்ளது. என்னுடன் இணையுங்கள், உங்கள் மக்களுக்கு மேலும் வளம் கிடைக்கும். சில மன்னர்கள் இந்த யோசனையை ஏற்றுக்கொண்டனர். மற்றவர்கள் எதிர்த்தனர். போர்கள் நடந்தன, இரத்தம் சிந்தியது. ஆனால் பிந்துசாரா தனது இலக்கில் உறுதியாக இருந்தார். மாதங்கள் உருண்டோடின. பிந்துசாராவின் படைகள் தெற்கே முன்னேறின. ஒவ்வொரு வெற்றிக்குப் பிறகும் அவர் புதிதாக வென்ற பகுதிகளில் மாற்றங்களை கொண்டு வந்தார். இங்கே ஒரு பாடசாலை கட்டுங்கள் என்று ஒரு கிராமத்தில் உத்தரவிட்டார். அங்கே ஒரு மருத்துவமனை அமைக்க வேண்டும் என்று மற்றொரு இடத்தில் சொன்னார். ஆனால் எல்லாம் எளிதாக இருக்கவில்லை. பழங்குடி தலைவர்கள் கடுமையாக எதிர்த்தனர். ஒரு முறை பிந்துசாரா தப்பி தப்பி உயிர் பிழைத்தார். அரசே, என்றார் தளபதி கரன், இந்த பழங்குடிகளை அடக்குவது கடினம். நாம் பின்வாங்கலாமா? பிந்துசாரா தலையசைத்தார். இல்லை கரன், நாம் அவர்களுடன் பேச வேண்டும். அவர்களின் பாரம்பரியத்தை மதிப்போம், அதே நேரத்தில் புதிய வாய்ப்புகளையும் வழங்குவோம். பல மாதங்கள் பேச்சுவார்த்தை நடந்தது. மெதுவாக பழங்குடிகள் இணங்கினர். பிந்துசாரா அவர்களின் தலைவர்களுக்கு முக்கிய பதவிகள் வழங்கினார். இறுதியாக பெரும்பாலான தக்கான பகுதி மௌரிய பேரரசுடன் இணைந்தது. பிந்துசாரா வெற்றி பெற்றார். ஆனால் அது எளிதான வெற்றி அல்ல. அன்று இரவு பிந்துசாரா தனியாக அமர்ந்திருந்தார். அவர் தனது தந்தையின் குரலை நினைவு கூர்ந்தார். மகனே, நீ வெறும் நிலத்தை மட்டும் வென்றெடுக்கவில்லை. நீ மக்களின் இதயங்களை வென்றுள்ளாய். பிந்துசாரா புன்னகைத்தார். அவர் அறிந்தார், இது ஒரு புதிய தொடக்கம். தக்காணத்தின் வளங்களும் கலாச்சாரமும் மௌரிய பேரரசை மேலும் வலுப்படுத்தும். ஆனால் அதற்கு இன்னும் நிறைய வேலைகள் இருந்தன. அவர் தயாராக இருந்தார், புதிய சவால்களை எதிர்கொள்ள, புதிய வரலாற்றை உருவாக்க. அத்தியாயம் 7. பேரரசின் விலை.
தக்காணம் தற்போது மௌரிய பேரரசின் ஒரு முக்கிய பகுதியாக மாறியிருந்தது. பிந்துசாரா தனது படைகளை வெற்றிகரமாக முன்னெடுத்த பிறகு, அவர் தனது புதிய நிலங்களில் ஆட்சியை நிலைநாட்டத் தொடங்கினார். ஆனால் இந்நிலையில் புதிய சவால்கள் எதிர்கொண்டன. பிந்துசாரா உடனடியாக தனது அமைச்சர்களுடன் ஆலோசனை நடத்தினார். நாம் இப்போது புதிய பகுதிகளை கைப்பற்றியுள்ளோம் என்றார் அவர். ஆனால் இங்கு நிர்வாகத்தை சரியாக கையாள்வது முக்கியம். அமைச்சர் ராகவன் முன்வந்தார். அரசே, இங்கு பல்வேறு மொழிகள், கலாச்சாரங்கள் மற்றும் பழக்கவழக்கங்கள் உள்ளன. மக்கள் எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. நாம் ஒரு ஒருங்கிணைந்த நிர்வாகத்தை உருவாக்க வேண்டும் என்றார் பிந்துசாரா. இங்கு உள்ள மக்களுக்கு நமது ஆட்சியின் நன்மைகளை உணர்த்த வேண்டும். மற்றொரு அமைச்சர் சுபந்து பேசினார். ஆனால் அரசே, இதற்காக நாம் அதிக வளங்களை செலவிட வேண்டும். எங்கள் வளங்கள் குறைவாகிவிட்டன. பிந்துசாரா சிந்தித்தார். நாம் நமது வருவாய்களை அதிகரிக்க வேண்டும். வரி வசூலிப்பில் மாற்றங்களை செய்ய வேண்டும். பின்னர் அவர் தக்காணத்தில் உள்ள மக்கள் சந்திக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். ஒரு நாள் அவர் ஒரு கிராமத்தில் சென்றார். நான் உங்கள் மன்னன் பிந்துசாரா என்று அவர் மக்களுக்கு உரையாற்றினார். நான் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த விரும்புகிறேன். ஆனால் உங்கள் ஒத்துழைப்பு தேவை. மக்கள் குழப்பமாக இருந்தனர். எங்கள் வாழ்வில் என்ன மாற்றம் இருக்கும் என்று ஒருவர் கேட்டான். நாங்கள் கல்வி, மருத்துவம் மற்றும் விவசாயத்தில் உங்களுக்கு உதவுவோம் என்றார் பிந்துசாரா. ஆனால் இதற்காக நீங்கள் ஒரு சிறிய வரி செலுத்த வேண்டும். மக்கள் பரஸ்பரம் பேசினர். சிலர் ஆதரித்தனர், சிலர் எதிர்த்தனர். பிந்துசாரா அவர்கள் அனைவருக்கும் விளக்க முயற்சித்தார். இந்த வரி உங்கள் குழந்தைகளுக்கான கல்விக்கு, உங்கள் கிராமங்களுக்கு மருத்துவமனைக்கு உதவும் என்றார் அவர். மக்கள் இதை ஏற்றுக்கொண்டனர். ஆனால் அவர்களின் மனதில் இன்னும் சந்தேகம் இருந்தது. பிந்துசாரா உணர்ந்தான், அவருக்கு மக்கள் நம்பிக்கையை பெற வேண்டியது அவசியம். அந்த இரவு பிந்துசாரா தனியாக அமர்ந்திருந்தான். அவர் தனது வெற்றிகளை நினைத்தான். ஆனால் அதை அடைய எவ்வளவு விலை செலுத்த வேண்டியிருந்தது என்பதை பற்றியும் சிந்தித்தான். ஒரு அரசன் வெற்றி பெறுவதற்கான விலை என்பது வெறும் நிலங்களை மட்டுமல்ல என்று அவர் மனதில் கூறினான். மக்களின் நம்பிக்கை மற்றும் அன்பு என்பது மிக முக்கியம். அடுத்த நாள் பிந்துசாரா மக்கள் இடையே செல்ல தீர்மானித்தான். அவர் அவர்களை நேரடியாக சந்திக்க விரும்பினான். அவர்களின் கவலைகளை கேட்டு அவர்களின் கனவுகளை புரிந்து கொள்ள. இவ்வாறு பிந்துசாராவின் பயணம் தொடர்ந்தது, வெற்றிகளும் சவால்களும் நிறைந்த பாதையில். அவரது அரசியல் அறிவும் மனித நேயமும் அவரை வழிநடத்தியது. ஆனால் அவன் உண்மையான வெற்றியை அடைய வேண்டிய கட்டாயத்தையும் உணர்ந்தான். மக்களின் இதயங்களில் இடம் பெறுவது.
அத்தியாயம் 8. மாற்றத்தின் காற்று. பிந்துசாரா தக்காணத்தில் தனது ஆட்சியை நிலைநாட்டுவதற்காக கடுமையாக உழைத்தார். மக்கள் அவரின் முயற்சிகளை பாராட்டினார்கள், ஆனால் இன்னும் சிலர் சந்தேகத்துடன் இருந்தனர். இதற்கிடையில் பிந்துசாரா தனது அரசியல் யோசனைகளை மேலும் விரிவுபடுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தார். ஒரு நாள் அவர் தன் ஆலோசகர் சாணக்கியரை அழைத்தார். ஆசிரியரே, நமது பேரரசில் புதிய யுகத்தை உருவாக்க வேண்டுமென்று நான் நினைக்கிறேன். ஆனால் இதற்கான வழிமுறைகள் என்ன? சாணக்கியர் சிந்தித்து பார்த்தார். மக்களுக்குள் உள்ள மாற்றங்களை உணர்வது முக்கியம், மகாராஜா. நீங்கள் அவர்களை புரிந்து கொண்டு அவர்களின் தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். ஆனால் பிந்துசாரா கூறினார், என்னால் எவ்வாறு அவர்களின் மனதில் மாற்றத்தை உருவாக்க முடியும்? உங்கள் ஆட்சியில் புதிய கருத்துக்களை அறிமுகப்படுத்துங்கள், சாணக்கியர் பதிலளித்தார். உங்கள் மக்கள் கல்வி மற்றும் ஆன்மீகத்தை பற்றிய புதிய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளும்போது அவர்கள் உங்கள் மீது நம்பிக்கையுடன் இருப்பார்கள். பிந்துசாரா தனது ஆசிரியரின் வார்த்தைகளை மனதில் வைத்துக் கொண்டான். அடுத்த நாள் அவர் தக்காணத்தில் உள்ள மக்களுக்கு உரையாற்ற தீர்மானித்தான். அன்புள்ள மக்களே, அவர் கூறினார், நாம் புதிய காலத்தை நோக்கி முன்னேற வேண்டும். கல்வி மற்றும் ஆன்மீகம் நம்மை வலிமைப்படுத்தும். மக்கள் குழப்பமாக இருந்தனர். ஆனால் எங்கள் பழக்கவழக்கங்களை நாம் மறக்க வேண்டுமா என்று ஒருவர் கேட்டான். இல்லை என்றார் பிந்துசாரா. நாம் நமது பாரம்பரியத்தை மதிக்கிறோம், ஆனால் அதோடு புதிய அறிவையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது நம்மை மேலும் வலுப்படுத்தும். அந்த உரை மக்கள் மனதில் ஒரு மாற்றத்தை உருவாக்கியது. சிலர் ஆதரிக்க வந்தனர், சிலர் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் பிந்துசாரா தனது நோக்கத்தில் உறுதியாக இருந்தான். ஒரு நாள் பிந்துசாரா ஒரு புத்தகக் கடைக்கு சென்றான். அங்கு பல்வேறு புத்தகங்கள் இருந்தன, தத்துவம், அறிவியல், மருத்துவம் ஆகியவற்றை பற்றியவை. அவன் அவற்றை பார்த்து மகிழ்ந்தான். இந்த புத்தகங்கள் நமது மக்களின் அறிவை வளர்க்கும் என்று அவர் நினைத்தான். நான் இவற்றை பயன்படுத்தி ஒரு புதிய திட்டத்தை உருவாக்க வேண்டும். அந்த இரவில் பிந்துசாரா தனது அமைச்சர்களுடன் கூட்டம் நடத்தினான். நாம் ஒரு கல்வி திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்றார் அவர். இதில் அனைத்து மக்களுக்கும் கல்வி வழங்கப்படும். அமைச்சர்கள் ஆச்சரியப்பட்டனர். ஆரம்பிக்கும் போது பணம் தேவைப்படும் என்றார் ராகவன். நாம் வரிகளை சீரமைப்போம் என்றார் பிந்துசாரா. மக்கள் நம்மிடம் நம்பிக்கை வைத்தால் அவர்கள் இந்த திட்டத்திற்கு உதவும். மக்கள் இடையே இந்த திட்டம் பரவியது. சிலர் ஆதரித்து வந்தனர், மற்றவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் பிந்துசாரா தனது நோக்கத்தில் உறுதியாக இருந்தார். இவ்வாறு மாற்றத்தின் காற்று மௌரிய பேரரசில் வீசியது. பிந்துசாராவின் முயற்சிகள் மக்கள் மனதில் புதிய எண்ணங்களை உருவாக்கின. ஆனால் இன்னும் பல சவால்கள் இருந்தன. அவருடைய ஆட்சியின் நிலைத்தன்மையை உறுதி செய்யும் விதமாக செயல்பட வேண்டும் என்பதுதான் முக்கியம்.
அத்தியாயம் 9. தேர்ந்தெடுக்கப்பட்ட வாரிசு. பிந்துசாராவின் ஆட்சியின் மையத்தில் தக்காணம் தற்போது ஒரு புதிய பரிணாமத்தை அடைந்திருந்தது. கல்வி மற்றும் ஆன்மீகம் ஆகியவற்றின் மீது கவனம் செலுத்துவதால் மக்கள் அவருக்கு மேலும் ஆதரவு வழங்கத் தொடங்கினர். ஆனால் இதற்கிடையில் அவரது குடும்பத்தில் உள்ள சிக்கல்களும் அதிகரித்தன. ஒரு நாள் பிந்துசாரா தனது மகன்களுடன் அரண்மனையில் உள்ள ஒரு மண்டபத்தில் அமர்ந்திருந்தான். அங்கு அவரது மூத்த மகன் சுசீமன் மற்றும் அசோகா ஆகியோர் இருந்தனர். நான் உங்களை இங்கு அழைத்ததற்குக் காரணம், என்றார் பிந்துசாரா, என்னுடைய வாரிசுகளைப் பற்றி பேச வேண்டும். சுசீமன் தன்னம்பிக்கையுடன் பேசினார். நான் உங்கள் பாரம்பரியத்தை தொடர்வதில் தயார். நான் அரசியல் மற்றும் போர் தந்திரங்களில் நன்றாக இருக்கிறேன். அசோகம் அமைதியாக இருந்தான். அவர் தனது சகோதரனை பார்த்து சிரித்தான். ஆனால் நான் மக்களின் இதயங்களை வெல்ல விரும்புகிறேன். நான் கல்வி மற்றும் ஆன்மீகத்தை முன்னிறுத்த விரும்புகிறேன். பிந்துசாரா தலையசைத்தார். இருவரும் வெவ்வேறு திறமைகள் உள்ளீர்கள். ஆனால் என்னுடைய பாரம்பரியத்தை தொடர்வதற்கு நீங்கள் இருவரும் தயாராக இருக்க வேண்டும். சுசீமன் எதிர்ப்பு தெரிவித்தான். நான் அரசனாக வரவேண்டும் என்று நினைக்கிறேன். எனக்கு போரில் வெற்றி பெற்று வந்த அனுபவம் உள்ளது. அசோகம் சிரித்தான். ஆனால் சகோதரே, மக்கள் வெற்றியை காண்பதற்காக மட்டுமல்ல, அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காகவும் உன்னை தேர்ந்தெடுக்க வேண்டும். பிந்துசாரா இருவரையும் கவனமாக பார்த்தான். அவர் உணர்ந்தார், அவர்களின் மனதில் போட்டி இருந்தது, ஆனால் அவர் அதை சமாளிக்க வேண்டும். நான் ஒரு சோதனை நடத்த விரும்புகிறேன் என்றார் பிந்துசாரா. இது உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்பு. சோதனை என்ன என்று சுசீமன் கேட்டான். நாம் ஒரு நகரத்தில் ஒரு திட்டத்தை செயல்படுத்துவோம் என்றார் பிந்துசாரா. உங்கள் இருவருக்கும் அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான பொறுப்பு இருக்கும். யார் மக்களின் ஆதரவை பெறுகிறாரோ அவர் என் வாரிசாக தேர்வு செய்யப்படுவார். அசோகம் மற்றும் சுசீமன் ஒருவருக்கொருவர் பார்வை விட்டனர். அவர்கள் ஒப்புக்கொண்டனர். நாம் தயாராக இருக்கிறோம் என்றனர் இருவரும் ஒரே குரலில். அந்த இரவு பிந்துசாரா தனியாக அமர்ந்திருந்தான். அவர் தனது மகன்களைப் பற்றிய எண்ணங்களில் மூழ்கினான். யாருக்கு வாரிசாக தேர்வு செய்வது என்பது கடினமான முடிவு. ஆனால் அவர் உணர்ந்தது, இருவரும் வெவ்வேறு திறமைகளை கொண்டவர்கள். ஒரு நல்ல அரசன் என்பது மக்களின் இதயங்களை வெல்வதற்கான திறமை கொண்டவன் என்று அவர் நினைத்தார். எனக்கு எதை தேர்வு செய்ய வேண்டும் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். அடுத்த நாள் பிந்துசாரா தனது மக்களை சந்திக்கச் சென்றார். அவர் மக்களின் கருத்துக்களை கேட்டு அவர்களின் தேவைகளை புரிந்து கொள்ள விரும்பினான். எங்கள் மன்னன் எவர் என்று மக்கள் கேட்டனர். பிந்துசாரா, என் மகன்கள் உங்களை சேவிக்க தயாராக இருக்கிறார்கள். உங்கள் ஆதரவை அவர்கள் பெற வேண்டும். மக்கள் ஆரவாரித்தனர். பிந்துசாராவின் முடிவுகள் அவரது பேரரசின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என்பதால் அவர் தனது மகன்களை எவ்வாறு வழிநடத்துவது என்பது முக்கியமாக இருந்தது.
இவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்ட வாரிசுகளுக்கான போட்டி ஆரம்பமாகியது. அது வெறும் அரசியல் போட்டி மட்டுமல்ல, அது மக்கள் மனதில் இடம் பெறுவதற்கான போராட்டமாகவும் மாறியது. அத்தியாயம் 10. வரலாற்றின் அடியெடுத்து. பிந்துசாராவின் மகன்கள் சுசீமன் மற்றும் அசோகம் தங்கள் திறமைகளை நிரூபிக்க தயாராக இருந்தனர். அவர்கள் இருவரும் வெவ்வேறு நகரங்களில் திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். இது அவர்களின் திறமைகளையும் மக்கள் மனதில் அவர்களின் இடத்தை பெறுவதற்கான முயற்சியையும் சோதிக்கும் வாய்ப்பு ஆக இருந்தது. சுசீமன் தனது திட்டத்தை ஆரம்பித்தான். நான் போரின் திறமைகளை பயன்படுத்தி இங்கு ஒரு பாதுகாப்பு அமைப்பை உருவாக்குவேன் என்றான். எனது படைகள் மக்களை பாதுகாக்கும் என்பதில் உறுதியாக இருக்கிறேன். அசோகம் இதற்கு மாறுபட்ட அணுகுமுறையை எடுத்தான். நான் மக்களுக்கு கல்வி மற்றும் மருத்துவ சேவைகளை வழங்குவேன் என்றான். இது அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும். இருவரும் தங்கள் திட்டங்களை செயல்படுத்தத் தொடங்கினார்கள். சுசீமன் தன்னுடைய படைகளை பயன்படுத்தி நகரத்தின் பாதுகாப்பை உறுதி செய்ய முயற்சித்தான். அவன் மக்கள் மத்தியில் வீரனாகத் தோன்றினான். அசோகம் இதற்கிடையில் பள்ளிகளை அமைத்து மருத்துவ முகாம்களை ஆரம்பித்தான். அவர் மக்களின் நலனை முதன்மையாக கருதி அவர்களை தொடர்பு கொண்டு அவர்களின் தேவைகளை புரிந்து கொண்டான். ஒரு மாதம் கழித்து பிந்துசாரா நகரங்களைச் சுற்றி வந்தார். மக்கள் இருவரின் செயல்பாடுகளை பற்றிய கருத்துக்களை பகிர்ந்தனர். சுசீமன் மிகவும் வீரமாக இருக்கிறான் என்று ஒருவர் கூறினான். அவன் நம்மை பாதுகாக்கிறான். ஆனால் அசோகம் நம் குழந்தைகளுக்கான கல்வியை வழங்குகிறான் என்று மற்றொரு மக்கள் கூறினாள். அவன் நம்முடன் நேரடியாக பேசுகிறான். பிந்துசாரா மக்களின் கருத்துக்களை கேட்டார். அவர் உணர்ந்தது, மக்கள் இருவரின் திறமைகளையும் மதிக்கிறார்கள், ஆனால் அவர்கள் அசோகாவின் அணுகுமுறையை அதிகமாக விரும்புகிறார்கள். ஒரு நாள் பிந்துசாரா இருவரையும் அழைத்தார். நீங்கள் இருவரும் மக்களின் இதயங்களில் இடம் பெற்றுள்ளீர்கள் என்றார் அவர். ஆனால் நான் உங்களுக்கு பேச விரும்புகிறேன். என்னுடைய முடிவுகள் எவ்வாறு இருக்கும் என்று சுசீமன் கேட்டான். மக்கள் உங்கள் திறமைகளை பாராட்டுகிறார்கள் என்றார் பிந்துசாரா. ஆனால் அவர்கள் அசோகாவின் அணுகுமுறையை மேலும் விரும்புகிறார்கள். சுசீமன் சோகமாக இருந்தான். எனக்கு போரில் வெற்றி பெற்ற அனுபவம் உள்ளது, ஆனால் நான் மக்களின் இதயங்களை வெல்ல முடியவில்லை. பிந்துசாரா சாந்தமாக கூறினார், ஒரு நல்ல அரசன் மக்களின் நலனை முதன்மையாக கருத வேண்டும். அசோகாவின் வழிமுறை உங்கள் திறமைகளைச் சேர்க்கும் வாய்ப்பு தருகிறது. அசோகம் இப்போது தன்னம்பிக்கையுடன் பேசினார். நான் மக்களின் தேவைகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு சேவை செய்ய விரும்புகிறேன் சகோதரே. நாம் இணைந்து செயல்படலாம். இப்போது பிந்துசாரா ஒரு தீர்மானத்தை எடுத்தார். நாம் இருவரையும் ஒரே நேரத்தில் தேர்வு செய்வோம் என்றார் அவர். நீங்கள் இருவரும் மௌரிய பேரரசின் எதிர்காலத்தை வடிவமைக்க வேண்டும். இந்த முடிவால் இருவரும் ஆச்சரியப்பட்டனர். ஆனால் அவர்கள் ஒரே குரலில் ஒப்புக்கொண்டனர், நாம் ஒன்றாகவே செயல்படுவோம்.
பிந்துசாரா மகிழ்ந்திருந்தார். அவர் உணர்ந்தார், அவரது மகன்கள் ஒருவருக்கொருவர் போட்டியிடுவதில் மட்டுமல்ல, அவர்கள் ஒன்றிணைந்த மக்களுக்கு சேவை செய்ய விரும்புகிறார்கள். இந்த முடிவு மௌரிய பேரரசின் வரலாற்றில் புதிய அத்தியாயத்தை தொடங்கியது. இரண்டு சகோதரர்கள் இணைந்த அரசியல் மற்றும் சமூக மாற்றங்களை உருவாக்குவதற்கான ஒரு புதிய யுகம். இவ்வாறு பிந்துசாரா தனது குடும்பத்தின் எதிர்காலத்தை உறுதி செய்தார். ஆனால் இதற்கான பாதை இன்னும் கடினமானது. அவர்களுக்கு எதிர்காலத்தில் எதிர்கொள்ள வேண்டிய பல சவால்கள் இருந்தன. ஆனால் அவர்கள் ஒன்றாகவே அதை சமாளிக்க முடியும் என்பதில் உறுதியாக இருந்தனர்.